அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். ஈரானில் இன்டர்நெட், சோசியல் மீடியா இவைகளை அடக்கி ஒடுக்கி வைத்திருப்பதால் ஆன்டி கோமெனி மீம்ஸுகள், ஆன்டி கோமெனி போஸ்டர்கள், ஸ்டிக்கர்கள், ரீல்ஸுகள், ஷார்ட்ஸுகள் வெளிவருவது இப்போது அங்கு நின்று போய்விட்டது. அதில் கிழவன் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காரு. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியலையே. சோசியல் மீடியாவில் நம்ம ஆட்சியாளர்கள் மானத்தை ஆபிரகாம் லிங்கன் கப்பலில் கொண்டு போய் ஏத்துறானே. டிக்கெட் எடுக்காமலே ரயிலில் பயணம் செய்த போது அந்த பயணியிடம் டிக்கெட் கேட்காததற்கு இணையதளங்களில் அந்த டிடியை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறான். அந்த டிடி இன்னும் உயிரோடு இருந்தாலும் நான் தான் அந்த டிடி என்று பெருமையாக வெளியே சொல்ல முடியுமா? தேர்தல் போர் தமிழகத்தில் தொடங்குவது நீண்டு கொண்டே போவதால் பெரும்பாலான மக்கள் தமிழக கட்சிகளின் வார் ரூமில் போய் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஈரான்லேயும் போர் தொடங்க மாட்டேங்குது. அதனால நம்ம சேனலுக்கு எவனுமே வர்றதே மாட்டேங்கிறான். கூட்டம் குறைஞ்சி போச்சு. அதனால நானும் தமிழக போர்க்களத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். மைனாரிட்டிகளின் பாதுகாவலரிடம் இருந்து ஏதாவது இலவச அறிவிப்பு வருமா, ஃப்ரீ கிஃப்ட் எதுவும் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் நமது தமிழக மக்கள். யார் அதிகம் தருவார்கள் என்று சீட்டு போட்டு குலுக்கி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதுவரை குவார்டர் பிரியாணி 1000 ரூபாய் என்று இருந்த ஃபார்முலாவை மாற்றி ஆஃப் அல்லது ஃபுல் பாட்டில் பிரியாணி ஃபேமிலி பேக்கு 5000 ரூபா மொய் என்று யார் அறிவிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் எங்களுடைய ஓட்டு. இந்துக்கள் வாக்குகளை விற்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த முடிவை வாக்களிப்போர் சங்கம் மூலம் அறிவிக்க இருக்கிறார்கள் இந்த வாக்கு வியாபாரிகள். சிறிய அளவில் செலவு செய்து எங்கள் வாக்குகளை பெறுவதற்கு நாங்க என்ன இழிச்ச வாயனா, இல்ல ஏமாந்த சோனகிரியா? காலரை உயர்த்தி சொல்வோம், நாங்கள் தமிழக வாக்கு விற்பனையாளர்கள் என்று. வாழைமட்டை தமிழக பெருமக்கள் நாங்கள். தேவைப்பட்டா காலரை சட்டையிலிருந்து கிழிச்சி கூட தொங்க விட்டுக்கிட்டு கூட சொல்லுவோம், நாங்க தமிழக குடிமக்கள் என்று. குடிமக்கள் சங்கம் வேறு தனியாக அறிவிப்புகளை வெளியிடப் போகிறார்களாம். 5 வருடத்துக்கு ஒரு முறை ஊறுகாய நக்கிற மாதிரி ஓட்டுக்கு பணம், குடிக்க குவார்டர் என்று வழக்கமான பாணியை கடைபிடித்தால் எங்களுக்கு கெட்ட கோபம் வரும். எங்க ஓட்டு உங்களுக்கு கிடைக்காது. சாராயம் குடிப்பதால் எங்களை ஒரு உணர்வு கெட்ட ஜன்மம் என்று நீங்கள் நினைத்தீர்களா? இல்ல மாங்காமடையன் என்று நினைத்து கொண்டீர்களா? இல்ல பணம் போல சாக்கடையில விழுந்து கிடக்கும் போதமில்லாத ஜன்மம் என்று நினைத்தீர்களா? நாங்கள் இல்லையே இங்கு அரசாங்கமே இல்லை. எங்கள் தள்ளாடும் கால்கள் தான் இந்த அரசாங்கத்தையே தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறது. மகளிருக்கு 1000 ரூபா பிச்சை காசு கூட நாங்க போட்ட பிச்சை தான். காசை அரசாங்கத்துக்கு நாங்க தான் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
இல்லை என்றால் டிவி விவாதங்களில் கலந்து கொண்டு இந்த அரசாங்கத்தை கிளி கிளி என கிழித்து நாங்கள் வேற வழியில் காசை பார்த்துருப்போம். அது உங்களுக்கு தெரியாதா? அல்லது அது எங்களுக்கும் தெரியாதா? உண்மைகளை புட்டு புட்டு வைக்க எங்களுக்கு தெரியாதா? டிவிக்காரனோட வண்டவாளங்களை நாங்கள் வெளியே சொல்லிடுவோம், அப்புறம் வருத்தப்படக்கூடாது. நீ ஆர்எஸ்பி மீடியாக்களின் வண்டவாளத்தை இவன் நிரூபித்து விட்டானே இந்த குடிகாரன் என்று மீடியா பசங்க தெரித்து ஓட மாட்டானா நம்மளை பார்த்தா? எங்களை என்ன அரசு ஊழியர்கள் அரசு ஆசிரியர்கள் மாதிரி ஏமாந்த சோனகிரிகள் எளிதாக ஏமாத்தி விடலாம் என்று நினைத்தீர்களா? நாங்கள் குடிமக்கள். அரசு ஊழியர்களில் பாதி பேர் டியூட்டி முடிந்ததும் டாஸ்மார்க்குக்கு வந்து குடித்து விட்டு ஸ்டாலின் போஸ்டரை சாமி கும்பிட்டு விட்டு தான் செல்லுகிறார்கள். அன்றே ஆபீஸ் கலெக்ஷனை கணக்கு பார்த்து விட்டு பங்கு வைத்து விட்டு அங்கு குடித்து விட்டு போவது அவர்களது பண்பாடு, கலாச்சாரம். அது ஒரு ரெண்டஸ்வஸ் அவர்களுக்கு. அடிக்கடி கூடுமிடம், சங்கமம் என்று எப்படி வேண்டுமானாலும் நீங்க சொல்லலாம். அந்த ரகசியத்தை அவர்கள் பங்கு வைக்கும் அந்த ரகசியத்தை வீடியோ எடுத்து வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் போட்டு விடுவோம் என்று நாங்கள் எச்சரிக்கிறோம் உங்களை. எல்லா ரவுடிகளும் கொலைகாரர்களும் டாஸ்மார்க்கில் வந்து குடிக்கும் அந்த சமத்துவபுரத்தில் அவர்களுடன் சரிசமமாக அமர்ந்து மது அருந்திவிட்டு அங்கு ஒரு சமூக நீதியை நிலைநாட்டும் எங்களை போய் இந்த அரசு சரியா கவனிக்கலைன்னா நடக்கிறதே வேற. கால் நடக்காது, ஆட்சி நடக்காது. சம்திங் கொடுக்காம எங்களை கவனிக்காமல் இருந்தால் நடப்பதே வேறு. அத்தனை உண்மைகளையும் எதிர்கட்சிகளிடம் போட்டு கொடுத்துடுவோம், வேற ஒன்றும் இல்லை. டாஸ்மார்க்கில் என்ன நடக்குது என்பது எங்களுக்குத்தான் தெரியும். இதை எலெக்ஷனுக்கு முன்னால அவர்களிடம், எதிர்கட்சிக்காரர்களிடம் தெரிவித்து விடுவோம் என்று நாங்கள் எச்சரிக்கிறோம். எதற்கு? எங்களை சரியா கவனிக்கணும். மாதம் ஒரு முறை மின் கட்டணம் கணக்கெடுப்பு, வீட்டு வரியை உயர்த்த மாட்டோம் என்ற வாக்குறுதி, நகைக்கடனை தள்ளுபடி செய்வோம் என்று ஏமாளி தமிழனை திராவிடன் ஈஸியா ஏமாத்துற மாதிரி எங்களை ஏமாற்ற முடியாது. நாங்க தமிழனும் இல்லை, திராவிடனும் இல்லை, தமிழ் குடிமகன். தமிழக மாணவனை வேண்டுமானால் நீட் எக்ஸாம் ரத்து என்று ஏமாற்றலாம், கல்விக்கடன் ரத்து என்று டபாய்க்கலாம். தமிழ் குடிமகன் அப்படியா? அவன் குடிச்சாலும் ஸ்டெடியா இருப்பான். அவன் குடிச்சிட்டு அமைதியா இருக்கானே என்று மட்டும் நீங்க நினைக்க வேண்டாம். எருது மிரண்டால் உருது படிச்சவனா இருந்தாலும் பயந்து ஓடிடுவான். காடு கொள்ளாது இந்த நாடும் கொள்ளாது என்று நான் சொல்ல வந்தேன். அதை ஆட்சியாளர்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என்று இத்தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அரசு டப்பா இயந்திரம் எரும மாட்டு தோலா இருக்கக்கூடாது. காசு போட்டா கொக்கோ கோலா வருவது மாதிரி, காசு போட்டா கட்டிங் வருவது மாதிரி ஒரு கட்டிங் கியாஸ்குகள் அமைப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தீங்களே, அது என்னாச்சு? இந்த 4.5 வருடத்தில் அந்த கட்டிங் டிஸ்பென்சிங் கியாஸ்குகளை பொதுவெளியில் வைத்திருக்கலாம் இல்லையா? அதை ரிப்பன் வெட்டி திறந்திருக்கலாம் இல்லையா? பிரியாவிடம் சொல்லி ரிப்பனை இழுத்து கட்டி அதை வெட்டி திறந்திருக்கலாம் இல்லையா? நாங்க போத குருவா இருக்கிறதுனால நாங்க கேட்க மாட்டோம் என்று நினைத்தீர்களா? ஓட்டு பெட்டிகளை கொண்டு செல்லும் போது கண்டெய்னர் லாரிக்கு பின்னால தலை தெறிக்க ஓடுவது யார்? உங்க அப்பனா வந்து அங்க ஓடுவான். ஓடுவது எல்லோரும் தொண்டர்கள் என்ற போர்வையில் உள்ள உன் குடிமக்கள் தான். எங்கள் மனைவியிடம் நீங்கள் கொடுக்கும் 1000 ரூபாயை அதை மாதம் தவறாமல் டாஸ்மார்க்கில் ஒழுங்காக வந்து கெட்டுவது யார்? உங்களிடம் ஏமாறுவதற்கு நாங்கள் என்ன தற்காலிக தூய்மை பணியாளர்களா? தூய்மை பணியாளர்களுக்கு வேலை கொடுப்பதே நாங்கள் தான். யூஸ் பண்ணின பிளாஸ்டிக் கப்புகள், காலி ஊறுகாய் பாக்கெட்டுகள், சப்பை பாட்டில்கள், காலி தண்ணீர் பாட்டில்கள் போன்ற குப்பைகளை வீதி எங்கும் வீசி எறிந்து அவர்களுக்கு பொறுக்கும் வேலையை கொடுக்கும் எஜமானர்கள் நாங்கள். அதை மறந்துவிடக்கூடாது. எங்களை போய் இந்த அரசாங்கம் ஏமாத்த நினைக்கலாமா? பிறகு துக்கம் தாங்க முடியாம நாங்க மொடா குடியனா வேற மாதிரி அதிகம் நாங்க குடிப்போம். அதனால அதிகமாக சம்பாதிப்பது இந்த அரசாங்கம் தானே, இந்த அரசாங்கத்தில் உள்ளவர்கள் தானே. அதை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க மாட்டீங்களா? அதுல 10% வருமானத்தை குடிமக்களுக்கு வழங்குனா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க? அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? குடிமக்கள் காசு தானே, அவங்ககிட்ட இருந்து புடுங்கின காசு தானே. பெட்ரோல் டீசல் சேல்ஸை ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வராமல் நீங்கள் நடத்தும் நாடகம் எங்களுக்கு தெரியாது என்று நினைத்தீர்களா? நாங்கள் எங்கள் வயிற்றுக்கு போடும் பெட்ரோலுக்கும் ஜிஎஸ்டி போட வேண்டும், அதில் பாதியை மத்திய அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்று குடிமக்களாகிய நாங்களே குடிமக்கள் சங்கத்திலிருந்து ஒரு தீர்மானம் போட்டு போராட்டம் நடத்தி ஒரு சங்கியாக மாறுவோம் என்று இத்தருணத்திலே எச்சரித்துக் கொள்கிறேன். அப்புறம்னா என்னால் இப்படி தெம்பா எச்சரிக்க முடியாது. ஏன்னா என்னையே 4 பேர் தூக்கி கொண்டு போய் எங்கள் வீட்டு திண்ணையில படுக்க வச்சுடுவாங்க, போட்டுட்டு போயிடுவாங்க. அதான் இப்பவே சொல்லிட்டேன். டாஸ்மார்க் சரக்கு ஜிஎஸ்டிக்குள்ள வரலையே என்று நாங்கள் கவலைப்பட்டாலும் அந்த நியாயத்தை இந்த சாராயத்தை தயாரிக்க நீங்கள் உபயோகிக்கும் கொலகொலா வெல்லம், அழுகிய உருளைக்கிழங்கு, நாரும் மொலாசஸ், பேட்டரி கட்டைகள் போன்ற மூலப்பொருட்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி கட்டித்தான் நாங்கள் இந்த சாராயத்தை தயாரிக்கிறோம் என்று சொல்லி எங்களை மடக்கிவிடலாம் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். போதையிலே நான் உங்களை சில கேள்விகள் கேட்கிறேன். பேக்குடு ரவா, அதுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க. அதையே ஹோட்டலில் போய் ரவா தோசையாக சாப்பிட்டா, ஃபினிஷ்டு ப்ராடக்டை ஆக்கி சாப்பிட்டா அதுக்கும் ஏன்டா ஜிஎஸ்டி போடுறீங்க? அது மாதிரி தானே சாராயம் என்பது ஒரு ஃபினிஷ்டு ப்ராடக்ட், அதுக்கு ஏன் ஜிஎஸ்டி விலக்கு? அதுக்கு ரவா தோசைக்கு போட்ட மாதிரி போட வேண்டியது தானே ஜிஎஸ்டியை. சட்டசபையிலிருந்து கவர்னரை சட்டசபையிலிருந்து துரத்தி விட்டுட்டா வேற எவனும் கேள்வி கேட்க மாட்டான் என்று நினைத்தீர்களா? நாங்கள் திராவிடன் இல்லை, தமிழக குடிமக்கள். அப்பப்போ அவனுக்கும் மூளை வேலை செய்யும் தெரியுமா? எங்களிடம் ஜிஎஸ்டி வாங்காமல் highest VAT, excise duty, added cess என்று பலவிதமான வரிகளை போட்டு அவ்வளோத்தையும் கொண்டு போகிறது இந்த தமிழக அரசாங்கம் தானே. அது எங்களுக்கு தெரியாது என்று நினைத்தீர்களா? குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்ல முடியாது. குடிகாரனுக்கு எல்லாமே தெரியும். குடிகாரனை ஏமாத்துனா அந்த பாவம் உங்களை எலெக்ஷன்ல நின்று கொள்ளும். அது தெய்வம் மாதிரி. குடிகாரன் ஒரு தெய்வம் மாதிரி. சாராயத்தை பாட்டில் அடைப்பதற்கு ஜிஎஸ்டி கட்டுறோம். டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் லாஜிஸ்டிக்குக்கும் நாங்கள் ஜிஎஸ்டி கொடுக்குறோமே. சாராயம் தயாரிக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் இயந்திரங்கள் வாங்க ஜிஎஸ்டி கொடுத்து தானே நாங்கள் அதை வாங்குறோம். அட்வர்டைசிங் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ஜிஎஸ்டி கொடுக்குறோமே என்று நீங்கள் கரடியாக கத்துனாலும் நீங்கள் பண்ணின 1000 கோடி ரூபாய் ஊழல் உங்கள் தலைக்கு மேலே தொங்கவிடப்பட்ட கத்தி என்பதை மறந்து விட வேண்டாம். அதுக்கும் மேலே பாட்டிலுக்கு 10 ரூபான்னு நீ வாங்குறது அநியாயமாக உனக்கு தெரியலையா? மீட்டருக்கு மேலே 25 ரூபா போட்டு கொடுச்சாமின்னு ஆட்டோக்காரன் கேட்பதற்கும் உனக்கும் என்னையா வித்தியாசம்? இது எல்லாமே கள்ளச்சாராயத்தை நல்ல சாராயமாக கலர் பண்ணி விற்கிறியே, பாட்டிலில் அடைச்சி எக்ஸைஸ் டியூட்டி கட்டாமலே விற்கிறியே, அதை எங்கே போய் சொல்கிறது? அதை குடிக்கும்போது நெஞ்சு எரியுது, வயிறு எரியுது எங்களுக்கு. அது எங்களுக்கு தான் தெரியும். மனசாட்சி இல்லாதவனுக்கு நெஞ்சு குஞ்சு என்று ஒன்றுமே கிடையாது. அதுவும் உங்கள் டாப் மாதிரியே காலியாக தானே இருக்குது. எல்லாத்துக்கும் வரி போடும் நீ ஹியூமன் கன்சம்ஷன் ஆஃப் ஆல்கஹாலுக்கு ஜிஎஸ்டி வரியை ஏன் போடலை? அதுதான் கேள்வி. அதுக்கு உன்னுடைய விளக்கத்தை சொல்லு. டாஸ்மாக் வருமானத்தில் பாதியை மத்திய அரசுக்கு கொண்டு போய் கொடுக்கணுமே என்ற ஒரு நல்ல கெட்ட எண்ணம் தானே. தேர்தலில் இலவசங்களை நிறைவேற்ற முடியாம போயிடும் என்ற கெட்ட நல்ல எண்ணம் தானே. நீ விற்கிறது நல்ல கடலை எண்ணெய் தானே. அது நல்ல எண்ணெய் இல்லையே. நல்ல எண்ணம் இருந்தா தானே நல்ல எண்ணெயை வைப்ப. இப்போ நீ விற்கிறது கலப்பட கடலை எண்ணெய் தானே. அதில் இன்னொருத்தன் ஃபாரின் காரில் தான் நான் போவேன், அதில் போவதில் ஒரு மோகம் உள்ள ஒருத்தன், அவன் முதல்வராக வந்தால் இன்னொரு விடியல் தமிழகத்தில் ஆட்டோமேட்டிக்காக பிறக்கும் என்று நினைப்பதில் என்ன தவறு? 15 கோடி வருமானத்தை மறைத்து வரியை கட்டாமல் ஊழல் செய்து மாட்டிக்கொண்டவர் என்ற ஒரு தகுதி போதுமே முதல்வராவதற்கு. அதைவிட வேறு என்ன தகுதி வேண்டும் உங்களுக்கு? இந்தியாவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ச்சிக்கு அதானி அம்பானி உதவியது போல் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு லாட்டரி அதிபர்கள் முதலாளிகள் அந்த கட்சியில் இருப்பது தமிழகத்துக்கு அது ஒரு ஜாக்பாட்டு தானே. அதானி அம்பானி போன்ற தொழில் அதிபர்களைத்தான் நம்மால் உருவாக்க முடியவில்லை. லாட்டரி அதிபர்கள், டாஸ்மார்க் அதிபர்கள், லூலு மால் அதிபர்கள் இவர்களை நாங்கள் தான் உருவாக்கி இருக்கிறோமே. அதனால் தான் சொல்லுகிறோம், தமிழகம் ஒரு முதல் மாநிலம் ஆகி ரொம்ப நாள் ஆகுது. எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் தமிழகம் ஒரு முதல் மாநிலம் என்று சொல்லுவதில் தப்பு ஒன்றுமே இல்லை.
அது எதில் எது எதிலெல்லாம் தமிழகம் எதிலெல்லாம் முதல் மாநிலமாக இருப்பது என்பது உங்களுக்கே தெரியும். நான் சொன்னால் அது குடிகாரன் பேச்சா மாறிடும். நாரதர் நாக்கு சும்மா ஆடாது, மறுபடியும் ஆடும். வருவேன். jai hind.
Keep back. These are for the village. No, careful, I'll share.